காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் நாங்க இருபது ஆண்டு காலமாக பேசி வந்துட்டு இப்படி வரப்போதே நிலை வரப்போதே பூமிக்கு இப்படி ஒரு நிலை வரப்போதே சிந்தியுங்க பிரச்சனை வரப்போது வரப்போது வரப்போதுன்னு இருபது ஆண்டு காலமாக சொல்லி வந்துடுச்சு அப்ப யாரும் கண்டுக்கல இப்ப யாரும் கண்டுக்கல துடிச்சிட்டு இருக்கு எங்களுக்குதான் துடிச்சிட்டு இருக்குது ஏன்னா விஷயம் தெரிஞ்சிருக்கு எனக்கு பிரச்சனை என்னன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் அதான் என் பிரச்சனையே காலையில எழுந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஐயோயோ இப்படி வந்தா என்ன நடக்கும் இவங்களுக்கு என்ன செய்யணும் இந்த பிரச்சனை எப்படி கையாளணும் மற்ற கட்சிகளுக்கு அதை பத்தி கவலையே இல்லை ஏன்னா அதை பத்தி தெரியாது அதனால சந்தோஷமா இருக்கிறாங்க அடுத்த எலெக்ஷன் அது வரைக்கும் தான் நம்ம யோசனை மற்ற கட்சிகள் அது எப்படி ஜெயிக்கிறது அவங்க ஜெயிக்கிறது தான் எப்படி அந்த காசு கொடுக்கறது அவங்க திட்டமே எப்படின்னா அந்த காசு போய் சேர்ந்துடணும் மற்றபடி மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது நான் மீண்டும் சொல்லுவதெல்லாம் இந்த காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் இப்ப கிளைமேட் சேஞ்ச் கிடையாது இருபது வருஷமா கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு கிளைமேட் கிரைசிஸா மாறிடுச்சு காலநிலை அச்சுறுத்தலா மாறிடுச்சு அடுத்தது கிளைமேட் டிசாஸ்டரா மாற போகிறது கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ் கிளைமேட் டிசாஸ்டர் அதை நம்ம இருக்கின்றோம் நிச்சயமாக வரும் நடவடிக்கை வரும் இதற்கு நம்ம என்ன செய்யணும் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் மழையை தேக்கி வைக்கணும் சேமிக்கணும் எல்லாத்துக்கும் மேல நம்ம மண்ணை அழிக்காம பார்த்துக்கணும் ஏன்னா பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் உணவு பற்றாக்குறை வர இருக்கிறது சாப்பாட்டு வழி இல்லாமல் இருக்க நான் சொல்லல ஐநா சபை சொல்கிறது பத்து ஆண்டுகளில் அப்ப நம்ம என்ன பண்ணணும் ஒவ்வொரு சென்ட் விளை நிலங்களை ஒவ்வொரு சென்ட் பாதுகாக்கணுமா இல்ல நம்முடைய கடமை தான ஆனா இப்ப இருக்கிற அரசு அதை பத்தி கவலையே இல்லையா அவங்களுக்கு மண்ணையோ மக்களையோ அழிச்சிட்டு இருக்கிறாங்க மண்ணை அழிச்சிட்டு இருக்கிறாங்க நேற்று நெய்வேலியில நடந்தது இதுதான் நெய்வேலியில நம்ம போராட்டது மண்ணுக்காகவும் மக்களுக்காக ஒரு போராட்டம் அங்க நடந்தது ஆக இது என்எல்சி கடலூர் பிரச்சனை கிடையாது நேற்று நடந்த போராட்டம் மண்ணுக்காக நடந்த போராட்டம் அது ஏன்னா என் மண்ணை அழிக்கிற அந்த காட்சிகள் என்னால பார்க்க முடியல இது முதலமைச்சருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு இல்ல தெரிஞ்சோ கண்டு கொள்ளாமல் இருக்கிறாரா என்ன தெரியல இந்த காட்சி எல்லாம் பாத்தீங்களா நீங்க பொக்லைன் புல்டோஸர் வந்து அப்படியே கதிர் கதிர்விடுகின்ற அந்த நெல்ல அழிக்கிற காட்சி இது மனசாட்சி உள்ளவன் யாரும் பண்ண மாட்டாங்க வா எனக்கு ரெண்டு நாளா தூக்கும் அப்படியே ஏத்துறான் அந்த மண்ணை ஏத்துறான் அந்த விவசாயம் எல்லாம் கதர்றாங்க பெண்கள் கதடுறாங்க ஐயா இந்த மண்ணு இந்த நெல்லு என் பிள்ளைகள் போன்று கடறாங்க விவசாயிகள் அப்பயும் மனசாட்சி இல்லாத பேயுங்கள் எங்க போச்சு உங்க மனசாட்சி